நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான வைரல் சில்லி கார்லிக் நூடுல்ஸ். அது ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு உப்பும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு 3 பேக்கெட் நூடுல்ஸை போட்டுட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 95% வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா கோல்டு வாட்டர் ஊற்றிட்டு நம்ம நல்லா அதை வந்து கழுவி எடுத்துடலாம். ஸோ அப்படி பண்ணும்போது ஸ்டிக்கி ஆகிறதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்டேஜே நமக்கு வந்து இனஃப்னு சொல்லலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இதை வந்து வடிகட்டிட்டோம் தண்ணியே இல்லாமல். இப்போது அந்த ரன்னிங் வாட்டரில் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, பிடிச்சோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த ஒட்டிகிட்ருக்க அந்த மாவு எல்லாமே வந்து போயிடும். ஸோ அப்படிங்கும்போது அந்த நூடுல்ஸ் வந்து தனித்தனியாக வந்துடும். ஸோ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இப்போது ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம், ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் green chilli sauce, tomato sauce, soya sauce, இதெல்லாம் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கூட போடலாம். குழந்தைகளுக்குன்னா நீங்கள் சில்லி சாஸ், சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைவாக யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட நம்ம சாஸ் ரெடி. இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிடலாம். ஸோ இப்படியும் பண்ணலாம். ஸோ சாஸோட நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டெல்லாம் போட்டுட்டு நல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சூடு பண்ணி ஊற்றலாம். இப்போ கேப்சிகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 கேப்சிகம் போட்டிருக்கேன். அதாவது ரெட்டில் 1, எல்லோவில் 1. நீங்கள் க்ரீன் கூட போட்டுக்கலாம், நீங்கள் கேரட் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் க்ரீன் ஆனியன் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் போட்டு நல்லா வதக்கலாம். உங்களுக்கு இது ரொம்ப தண்ணி ஊற்றி அதெல்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வதக்குனதுக்கப்புறமா சாஸ் நம்ம வந்து ஊற்றிடுவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறையா எண்ணெய் ஊற்றுறாங்க, ஆனால் நான் வந்து குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நூடுல்ஸ் வந்து போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் ஒரு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லஞ்சாக வேணால் கொடுக்கலாம், இல்லை வந்து டின்னராக கொடுக்கலாம், இல்லைனா ஈவினிங் வரும்போது குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ எந்த ஒரு மசாலா அதெல்லாமே வந்து நம்ம போடலை. ஸோ அப்படிங்கும்போது நூடுல்ஸ் மசாலா எல்லாமே போடாத போது ஸோ இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்னு கூட சொல்லலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ், இன்ஸ்டண்ட்டான வீடியோஸ் வேணும் அப்படின்னா steamd channel பாருங்கள். கிரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும், அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் பார்க்கலாம்.